நம்ம என்னைக்கு உட்கார்ந்தோம்?
ஓ, சீட்டு தான் இருக்குது, உட்கார வேண்டியதாயா? அம்மா.
முழங்கால் சத்தம் வந்தா உட்காருவான். தெரியுதா தெரியுதா?
ஐயா ஐயா,
நாங்கெல்லாம் கருஞ்சிறுத்தை, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்பீங்க.
கேளு.
யார் உங்க அண்ணன்?
அந்த கம்பியை பிடிக்காம நிக்கிறாரு, அவர் தான் எங்க அண்ணன்.
யோ சோப் சட்டை, இந்த ரோஸ் பண்ணி டிக்கெட் எடுக்கிறியா?
இங்க வந்தா எடுப்போம்.
ஏன் நீ இங்க வர மாட்டியா?
நாங்க எப்பயுமே ரிபல்ஸ்ல போய் பழக்கமே கிடையாது.
யோ, உங்க அண்ணன் என்ன பஸ்ல என்ன கம்பியை பிடிக்க மாட்டாரோ?
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு. இவ்வளவு ஏன், அரபா லாரில ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன்.
நம்ம என்னைக்கு உட்கார்ந்தோம்?
ஓ, சீட்டு தான் இருக்குது, உட்கார வேண்டியதாயா? அம்மா.
முழங்கால் சத்தம் வந்தா உட்காருவான். தெரியுதா தெரியுதா?
ஐயா ஐயா,
நாங்கெல்லாம் கருஞ்சிறுத்தை, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்பீங்க.
கேளு.
யார் உங்க அண்ணன்?
அந்த கம்பியை பிடிக்காம நிக்கிறாரு, அவர் தான் எங்க அண்ணன்.
யோ சோப் சட்டை, இந்த ரோஸ் பண்ணி டிக்கெட் எடுக்கிறியா?
இங்க வந்தா எடுப்போம்.
ஏன் நீ இங்க வர மாட்டியா?
நாங்க எப்பயுமே ரிபல்ஸ்ல போய் பழக்கமே கிடையாது.
யோ, உங்க அண்ணன் என்ன பஸ்ல என்ன கம்பியை பிடிக்க மாட்டாரோ?
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு. இவ்வளவு ஏன், அரபா லாரில ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன்.
நம்ம என்னைக்கு உட்கார்ந்தோம்?
ஓ, சீட்டு தான் இருக்குது, உட்கார வேண்டியதாயா?